ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஒன்பதாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். கார்மன்னு நீள் விசும்பும் கடலும் சுடரும் நிலனும் மலையும் தன்னுந்தித்தார் மன்னு தாமரை கண்ணன் கிடம் தடமாமதில் சூழ்ந்து அழகாயகச்சி தேர் மன்னு தென்னவனை முனையில் செருவில் திரள் வாட்டிய தின்சிலையோன் பார் மன்னு பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. கார் மன்னு நீள் விசும்பும் கடலும் சுடரும் நிலனும் மலையும் தன்னுந்தித்தார் மன்னு தாமரை கண்ணன் இடம் தடமாமதில் சூழ்ந்தழகாய கச்சி தேர் மன்னு தென்னவனை முனையில் செருவில் திரள் வாட்டிய தின்சிலையோன் பார் மன்னு பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. கார் மன்னு நீள் விசும்பும், ஒன்றும் இல்லை, மேகம் நிறைந்த ஆகாசங்கிறத அவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். கார் மன்னு நீள் விசும்பும் கடலும் சுடரும், சுடரும்னா சந்திர சூரியர்களை சொல்கிறார். நிலனும் இந்த பூமியும் மலையும் காடு மலைகளும் தன் உந்தித்தார் மண்ணு தன்னுடைய உந்தியிலே இருக்கிற தாமரையோடு சேர்ந்திருக்கின்ற தாமரையில் இருக்கின்றன இவைகளெல்லாம் அப்படின்னு எழுதுறார். தன் உந்தி தார் மண்ணு அப்படி இருக்கார் பெருமாள். என்னென்னலாம் தார் மண்ணு நீள் விசும்பும் கடலும் சுடரும் நிலனும் மலையும் தன் உந்தித்தார் மண்ணு, பெருமாளுடைய உந்தியில் இருக்கின்றன இவைகளெல்லாம். அப்படிப்பட்ட தாமரை கண்ணன் இடம், தாமரை போன்ற கண்களுடைய நம்முடைய பெருமானின் இடம் தடமாமதில் சூழ்ந்து அழகாய கச்சி, நீண்ட மதில்களை உடைய உயரமான மதில்களை சூழ்ந்து மதில்கள் மதில்களால் சூழப்பட்ட அழகாய அழகாக இருக்கிற காஞ்சி மாநகரில் இருக்கிற தேர் மண்ணு தென்னவனை, இந்த பாண்டிய அரசன் ஒருத்தன் அவனை தேர் மண்ணு தென்னவனை, அந்த பாண்டிய அரசனை முனையில் யுத்தத்தில் போரில் செருவில் திரள் வாட்டிய அந்த பாண்டிய அரசனுடைய வில்லினுடைய திறமையை வாட்டி திறமையை போக்கிய வில் வில்லினுடைய பராக்கிரமத்தை வீட் வாழ்த்திய வாட்டிய தின் தின் சிலையோன். இந்த ராஜாவும் நல்ல will will வில்லில் வீரர் இவர். அதாவது பர பாண்டிய அரசனுடைய வில் செலுத்தும் திறமை, அம்பு செலுத்தும் திறமையை போக்கடித்த தின் சிலையோன். அப்படிப்பட்ட இவரும் வில்லில் வில்லு will sorry அம்பு எறிவதில் ரொம்ப சாமர்த்தியக்காரர். அதனால் தின் சிலையோன். அப்படிப்பட்ட பார்மன்னு பல்லவர்கோன், அப்படிப்பட்ட உலகோரால் புகழப்பட் உல உலகோரால் புகழப்பட்ட பல்லவன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் இதுவே அதுவே. பரமேஸ்வர விண்ணகரம் அப்படிங்கிற அந்த திவ்ய தேசம்தான் அந்த தாமரை கண்ணன் இடம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் சிம்பிளாக. வந்து படிக்கலாமா? கார் மண்ணு நீள் விசும்பும் கடலும் சுடரும் நிலனும் மலையும் தன்னும் தித்தார் மண்ணு தாமரை கண்ணன் கிடம் தடமாமதில் சூழ்ந்து அழகாய கச்சி தேர் மண்ணு தென்னவனை முனையில் செருவில் திரள் வாட்டிய தின் சிலையோன் பார் மண்ணு பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.